அல அட்டு உள்ள விட்டு ஊக்குடா. எத்தனப்பா எத்தனப்பா ஹாய் ஹலோ அட்டுடா. என் குஞ்சு குட்டி, ஹாய் என் கொட்டை குட்டி. அல்ல விட்டு ஒண்ணு உம்மா ஆச்சு, ஒரு உம்மா ஆச்சு.
ஏண்டா சப்பானி பையன், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? காலுகை இப்படி வச்சு இந்த ஓர கட்டைக்கு உம்மா வேற.
எங்க ஆத்தா நீ சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது அழகா இருக்கிறான்னு முச்சு முச்சுன்னு முத்தம் குத்தா, அது மாதிரி எனக்கு முச்சு முச்சுன்னு முத்தம்.
என்ன உனக்கு நான் முத்தம் கொடுக்கணுமா? எந்த தாய்க்கும் தாம்புல அசிங்கமா இருந்தாலும் அழகாத்தான் தெரியும். எனக்கு நீ அசிங்கமா தான் தெரியல, அழகா தெரியல. உனக்கு நான் முத்தம் கொடுக்க முடியாது.
கை போச்சுன்னு நினைக்கிறியா?
எப்படி அதுல வந்துச்சு?
காலு போச்சுன்னு நினைக்கிறியா?
யோ
தம்பி கரெக்டா இருக்கான்.
கடவுளே
உன் தம்பி கரெக்டா இருந்து எனக்கு என்ன ஒண்ணு சொல்லு கிரியா?
ஆண்டவா
உன் தம்பி உன்கிட்டயே ஒழுங்கா இல்ல, உன்கிட்டயே ஒழுங்கா இல்ல, இப்ப என்கிட்ட வந்து என்ன ஒண்ணு செய்ய போகுது சொல்லு பாக்கலாம்.
அவன் தான் அவனுக்கு தம்பி கரெக்டா அவனுக்கு செய்வேன்.
என்ன செய்வான்?
என்ன கண்ணாலம் கட்டிக்கிறியா?
உன் மோர கட்டிக்கு கல்யாணம் ஒரு கேடா?
என்ன கண்ணால கட்டிக்கடி,
ஏ உன்னை கல்யாணம் கட்டிக்க முடியாது போயா.
என்ன கண்ணால கட்டிக்கல இந்த உரக்கேணில விழுந்து செத்து போயிருவேன்.
செத்து போனாலும் போய் தொலை, ஆனா நான் கழுத்தை நீட்டவே மாட்டேன்.
கண்ணால கட்டிக்க முத்து ரத்தின ஒரு தடவை அந்த பிள்ளைகிட்ட சொல்லி விடுறா.
ஆண்டவா சொல்லுடா, சொல்லி விடுறேன், இரு, சொல்றேன்.
என்ன சொல்லணும்?
கடவுளே, உனக்கு அடுத்த வருஷம் நான் பிரார்த்தனையே ஒரு நாடகம் வச்சிடுறேன், இவனுக்கு கையும் காலும் இப்படியே போயிடணும்.
இதே இதே மாதிரி அவனுக்கு இதே மாதிரி அவனுக்கு வரணும்னு வேண்டிக்கிறியா?
ரொம்ப சந்தோஷம். ஏன் எனக்கு வர மாப்பிள்ளை எப்படிலாம் இருக்கு? நான் கடவுள் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீ காலுகை இப்படி வந்துக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணாங்கிற என்ன எடுத்துக்கிட்டு இருக்க?
உனக்கு இதை உனக்கு இதை விட மோசமா தான் வருதா?
யாருக்கு? எனக்கு உன்னை விட மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கட்டிக்கிறேன்.
ரொம்ப பேச
ஆனா உன்னை கட்டிக்க மாட்டேயா.
மோசமானவனை கட்டிக்கிட்டா நீ நாசமா போயிருவ.
நான் நாசமா போனாலும் பரவாயில்ல, மோசமா நீ போகாத.
ரொம்ப பேசுற ரொம்ப பேசுற பொம்பளை குடும்பத்துக்கு தரித்திரியம்.
ரொம்ப நீ பேசுற, ரொம்ப பேசுற ஆம்பளை பிள்ளை அதை விட தருத்திரியம்.
அதிகமா பேசினா ஏறி போட்டு மிதிச்சு போடுவேன்.
நான் அதிகமா பேசுறேன், நான் குடுத்து கொண்டு அண்ணன் கொடுத்து போயிருவேன்.
விட்டுட்டே உன் கிண்ணி தெரிச்சு கீழே விழுவு.
நான் கொடுத்துருவேன் ஐயா, கொட்டாய பிடிச்சிட்டு கோயில கோயில கட்ட ஆரம்பிச்சிருவேன்.
நீ எப்ப குடுப்ப வெள்ளச்சாமி கோத்துக்கிட்டு தெரிய முடிச்சா வந்திருக்கேன்.
வா, கொடுத்தோடனே கோவில் வாங்கிட்டு போறான்.
நீ குடுத்து கொட்டகையை புடிச்சுக்கிட்டு தொங்கணுமானா?
ஆமா,
நீ குடு, நான் கொட்டகையை புடிச்சுக்கிட்டு தொங்குறேன்.
தொங்க
அண்ணாந்து பாரு, வெள்ளச்சாமி மணி கிணி கிணின்னு அடிக்குது.
எனக்கு என்ன கால கரகமா ஓ மாதிரி கிளிகிளி ஆடுறத பாக்குறதுக்கு?
உனக்கு எந்த சாமியை கும்பிட்டாலும் வேண்டிய வரம் கிடைக்காதுமா.
சரியா?
இந்த வெள்ளச்சாமியை கும்பிடு, அடியில் கண்ட சொத்துக்கள் அனைத்தும் எல்லாம் உனக்கு.
ஓ அடியில கண்டு சொத்து பூரா எனக்கு இருக்கியா?
போனா போகுது ஒரு பொட்டச்சி ஆச்சுன்னு
நானும் போனா போத ஆம்பளை பேச பாக்குறேன்.
அடிச்சு தூக்கி ஆத்துல போட்டுருவேன்.
நான் அடிச்சு தூக்கி நான் ஆத்துல ஓட விட்டுருவேன்.
நீ அடியில புடிச்சீங்கன்னா விட மாட்டாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
ஏய், எதையும் அடியில பிடிக்கிறேன் நான் சொன்னேனா? நான் ஆத்துல தான் விடுறேன்.
ரொம்ப ரொம்ப பேசினா காதை புடிச்சு கிள்ளி போடுவேன்.
ஏன் உனக்கு கண்ணு தெரியல, இப்பதான் தெரியுது.
ஏமா
காது எங்க இருக்கு கைய எங்க இருக்குன்னு தெரியல. நீ எல்லாம் இப்ப பேச பேசுற.
நல்ல வேலை,
காது இங்க இருக்கு, நீ வேற எங்கேயோ கொடுக்கணும் கைய.
நான் கூட யானை காதை பிடிக்க போறோமோ.
ஆஹ் யார் காதை பிடிப்ப?
ரொம்ப பேசுற, அதிகமா பேசுற பொம்பளைய கண்டாவே எனக்கு பிடிக்காது,
ரொம்ப நீ பேசுற. எனக்கு அதிகமா பேசுற ஆம்பளை பிள்ளைய கண்டாவே பிடிக்காது.
தூக்கி விட்டு அடிப்பேன்.
யாரு நீ? ஓ மோர கடைக்கு நீ தூக்கி விட்டு அடிக்கும்.
முகரையில கட்டை இல்லம்மா, முகரை இது கட்டை வேற, அது அண்டர் கிரவுண்ட் பிரச்சனை.
எது கட்ட வேறனா எது? நான் அதை சொல்றேன், என் மோரத்தை நான் சொல்றேன்.
முகரையும் கட்டையையும் நீ வச்சு பேசலாமா? நெட்டையா இருக்கிறவனுக்கு குட்டையா இருக்கும், குட்டையா இருக்கிறவனுக்கு நெட்டையா இருக்கும்.
அது என்ன நெட்டா இருக்கும், குட்டா இருக்கும், குட்டா இருக்கும், நெட்டா இருக்கும்.
அறிவுல பாதிமா.
சரி, உனக்கு அதான் இல்லையே, அப்படியே பேசுற நீ.
நடு ரோட்ல நீ ஆடினது தப்பு.
நடு ரோட்ல ஆடுறது ஏன் சௌரியம் உனக்கு என்ன?
நடு ரோட்ல ஆடினா நானும் தான் இடிப்பேன், நாலு நாயும் தான் வந்து
சரியா, நான் நேரத்துல காரு பஸ் இருந்து நீ வந்து உன் சாப்பாட்டு சப்ப பறிச்சிருக்கோம்.
கிடையாது. சாமான் சட்டெல்லாம் எப்படி எங்களுக்கு சப்புன்னு போகும்? ஆம்பளை எல்லாம் கடப்பாறை கம்பி மாதிரி. எத்தனை வண்டி வந்து எத்தனை வண்டி வந்து இடிச்சாலும் எல்லாம் குத்திக்கிட்டு தான் கிடக்கும். இது அப்படியா? ஆர்ச்சி வளவு மாதிரி ரெண்டு லாரி போகும், ரெண்டு ப்ரோசர் போகும்.
சரி போகும்.
பஸ் ஸ்டாண்டு என்ன இருக்குன்னு தான் தெரியல.
சரி, யா நீ ரொம்ப பேசாதயா.
ரொம்ப பேசாத. இந்த இடத்துல நீ என்ன பண்ற?
இந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Business lady.
Yes business Mango.
What is is business? மாங்காயா காட்டு, காய காட்டுமா?
ஆமா, எங்க உங்ககிட்ட காட்ட முடியாது.
நீ விற்கத்தானே கொண்டுகிட்டு வந்த, ஏமாத்துறதுக்காக வரல.
ஆமா, உன்னைய பார்த்தா வாங்குற மாதிரி தெரியல, வம்புழுக்கிற மாதிரி தான் தெரியுது.
கிடையாதுமா. வெளிய போட்டு வாங்குறவன் கையில எடுத்து பார்க்கத்தான் செய்வேன், பிடிக்கத்தான் செய்வேன், உருட்டத்தான் செய்வேன்.
ஆமா, சரி,
ஏன்னா பழத்துல ரெண்டு வகை பழம்.
சரி,
மரத்துல இருந்து பழத்து கீழே விழுந்தா அதுக்கு பேரு ஒரிஜினல் பழம். முத்துருத்துறது மாதிரி அவசரப்பட்டு செங்காய புடிங்கிட்டு போய் புகை முட்டி வச்சு அடிப்பாங்க. ஓ முட்டி எப்படி ஒரிஜினாலிட்டியா இல்ல புகை முட்டியா?
ஒரிஜினலா ஏன் ஒரிஜினலா இருக்கனாலதான் வியாபாரத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
அப்ப பழத்தை காட்டு.
பழத்தை நான் உள்ள வச்சிருக்கேன்.
நீ பழத்தை காட்டாத பார்த்தா எவனும் விதைக்கு கொட்டையை எடுத்துட்டாங்க. உள்ள
கொட்டை எடுத்து இதுக்காக வேண்டி நான் வெளியில காமிச்சுதான் தெரிய முடியும்.
இதெல்லாம் பேசாத என்கிட்ட, நான் உனக்கு முன்னால பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எதை பேசுற? எனக்கு முன்னாடி என்ன பண்றீங்க?
அம்மா தாலி கீர் பச்சை கீர் அண்ணா கீர் சீப்பு சோப்பு கண்ணாடி அந்த ரெண்டு வந்த கூட்டம் அண்ணா ஜகரி நன்னா என்ன தபம் செய்தேன். ஹலோ யசோதா, என்ன தபம் செய்தேன். எல்லா கம்பெனிலையும் பவுடர் பாத்திருக்கியா? ஒரிஜினாலிட்டியா இருக்காது. நம்ம கம்பெனில ஒரிஜினல் பவுடர். எல்லா கம்பெனிக்கும் பவுடருக்கு பஞ்சு பிடிச்சா இருக்கும்.
எப்படி காணோம்?
அந்த புள்ள பழத்தை எடுக்க போயிருச்சு. பழத்தை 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 என்கிட்ட காட்டுறதுக்கா எடுக்க
ஹலோ ஹலோ
உங்ககிட்ட காட்டுறதுக்காக எடுக்க போகல, இருக்குதான்னு பார்த்துட்டு வர போனேன்.
ஏன் ஓம்பழத்து மேல உனக்கே சந்தேகம்?
ஏயா நம்ப முடியாதியா, உள்ள வச்சுட்டு வர முடியல.
ஒருவேளை பழத்தை ஒருவேளை பழம் கனிஞ்ச உடனே பின்னாலதையே தூக்கி போட்டுட்டியோ?
உன்ன மாதிரி
இல்ல பின்னால பின்னால அப்படியா?
ஏய், அது நான் இல்லையா, அது வேற ஆளு. ஆமா.
அதனால அம்மா தாலிக்கேர் பட்டுக்கேர் அண்ணா கேர் சீப்பு சோப்பு கண்ணாடி அந்துருண்டவங்க எல்லா கம்பெனிலையும் பவுடர் ஒரிஜினலா இருக்கும்.
ஆ எப்படி
நம்ம கம்பெனில ஒரிஜினல் பவுடருமா? எல்லா கம்பெனி எல்லா கம்பெனிலையும் பவுடருக்கு பஞ்சு இப்படித்தான் இருக்கும். நம்ம கம்பெனில பவுடருக்கு பஞ்சு இப்படி தயார் பண்ணி இப்படி கீழே புடி கொடுத்துருக்கோம்.
நீ? சரி, ஏன் அப்படி விட்டுருக்கிய?
ஏன் புடிய புடிச்சு பஞ்சுல தொட்டு மூஞ்சில டை டை அடிச்சா காலையில அடிக்கிற பவுடர் மாற முடிய வெள்ளை வெள்ளையா புட்டு போகும்.
தொட்டு அடிச்சா
உனக்கு பவுடர் வேணுமா இல்ல வெள்ளைச்சாமி விட்டு பிரிக்கி விட்டு அடிக்கிற பேரன் லவ்லி வேணுமா?
ஐயா, நான் வைக்க வந்திருக்கிறதே வியாபாரம் பண்ண. நான் இருக்க வேண்டி பெருக்கி விட்டு இருக்கிற பேரளவுலையும் உன் பவரை அடிச்சுட்டு என் வியாபாரம் கிருக்குன்னு தான் இருக்கும்.
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பு சேலக்காரி,
ரோட்டோர வீட்டுக்காரி, ரோசாப்பு சேலக்காரி,
அடி நான் கெட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
உங்க சௌரியம் நிக்கிறதும் போறதும்.
ஏன் ஜவுரி அப்படின்னா அதுக்கு நீ ஒத்துழைக்கணும்.
ஆமாய்யா, எப்ப எப்பன்னு இருப்ப போல இருக்கு.
ஏம்மா இந்த கொட்டகை இந்த இந்த கம்பை வச்சு தானே அந்த கொட்டகை நிக்குது.
ஆமா,
இந்த கொட்டகை நிக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
இந்த ரெண்டு கம்பு தான் காரணம்.
எந்த ரெண்டு கம்பு?
இந்த கம்பு நிக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்?
குழி தான் காரணம். இப்ப நான் நிக்கிறேன், நிப்பாட்டுறேன், குழி எங்க இருக்குன்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
சரி, நீ யோசனை பண்ணிட்டே ஒரு முடிவுக்கு வா.
அது நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
சின்ன குட்டி, சின்ன குட்டி, கண்ண வாழை போட்டுக்காப்புலங்க.
சின்ன குட்டியா?
ஏண்டா அவர் என்ன சொல்றாரு அதை போய் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
சரி.
கண்ணங்கார தகிட யாச்சனை காசத்து கூட காலகத்து பூமி யாச்சனை காசத்து
கண்ணகருத்தகிரி சில சொத்து கூட காரகத்தில் பூங்குயில சில சொத்து கூட
கருமேக கூந்தலுக்கு
கருவேக கூந்தலுக்கு
ஒட்டு மசுரோ
ஏன் என்ன பசுறா உனக்கு தேவை பசுறாது? உன் வேலை பசுற பாரிய.
இல்லம்மா, இல்ல அது சுருண்டுகிட்டு இருக்கு, இது நெட்டா இருக்கு.
வாங்கி கொடுத்ததே நீ தானே.
கல்மேக கூந்தலுக்கு,
கர்மேக கூந்தலுக்கு,
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு,
கால் கொலுசு சத்தத்திற்கு,
என் வடிவான வடிவழகி வான்முகில் போல் கண்களுக்கு,
வடிவான வடிவழகி வான்கோயில் போல் கண்களுக்கு,
அங்கே போகாத தேசமெல்லாம் நான் போனதாக
போகாத தேசமெல்லாம் நாங்க போனதாக அர்த்தமடி, போனதாக அர்த்தமடி.
கடலை கொள்ளே ஓரத்திலே
கடலை கொள்ளே ஓரத்திலே
ரெண்டு கடப்புறா ரெண்டு நிக்க,
காடப்புறா ரெண்டு நிக்க,
அந்த கடப்புறா கலைஞ்சுடனே
காடப்புறா கலங்குதனே,
கலங்கி போச்சுமா ஏன் விட்டு
கலங்குதம்மா என் மனசு.
I am heart,
அப்படியா? ஒழுங்கா சொல்லியா? நீ வாடுக்கு அதை மட்டும் மறைச்சு விட்ட.
மனசு அந்த கடலை கொல்ல
அந்த கடலே கொல்ல ஓரத்திலே காடப்புறா ரெண்டு நிக்க,
நீ மனுஷனா?
ஏமா மேலையும் பட்டி மேடையிலே,
பின்னாடி போய் என்ன போற?
பட்டி மேடையிலே,
மேலையும் பட்டி மேடையிலே
மேலையா பட்டி மேடையிலே
பொட்ட கோழி ஒண்ணு ஆடுதையா.
ஒரு ஒண்ணு ஆடுதையா,
பொட்டை கோழி யார சொல்ற?
கெட்ட கோழி நீதான். பொட்ட கோழி ஒண்ணு ஆடுதையா.
பொட்ட கோழி ஒண்ணு ஆடுதையா
எத்தனப்பா பெட்டியிலே,
பெட்டியிலே.
எத்தனப்பா பெட்டியிலே
என்ன என்ன என்னன்னு சொல்லு.
என்ன இருக்கு?
என்னையா இருக்கு?
என்ன பெட்டியில பெட்டியில என்ன இருக்கு?
அங்க சொல்றாப்புல ஏதோ இரியா கேப்ப என்ன சொல்ல வர்றாப்புல
பெருவெரு ஆடையிலே சரிகமா பதினிச்சா.
நல்லா. ஓஹோ, யார் சொன்னது?
என் வாயில வர்றதான் பாட்டு.
சரி சரி, அத
பாட்டு தப்பா இருந்தா ஒரு ஆள் எந்திரிச்சு உள்ள போச்சு சொல்லிட்டு விரிச்சு போட்டு வந்திருக்கேன்.
சரி, இந்தா உட்கார்ந்து
போய் படுத்து தூங்குமா.
முதல்ல நாடகத்தை முடிக்க சொல்லிட்டாரு. சொக்கநாதா சொக்கநாதா கூட பார்த்தாயே சொக்கு.
சொர்க்கநாதா சொர்க்கநாதா சொல்லி கூட பார்க்கலையே சொர்க்கநாதா.
என்ன என்ன ஒண்ணு? ஐயோ நல்லா தனியா இருந்த நீ அப்படி ஆயி போச்சு.
முத்து ரத்தினம் முத்து ரத்தினம் இப்ப அழகா இருக்கணும்.
அடே அப்பா, என்ன அழகு, இத்தனை அழகு.
அது என்ன காரணம்னா, இப்படி நீ தூக்கி ஆணி இல்ல, அப்ப எல்லாமே பார்த்து போட்டேன்.
சரி, உன்னை யார் அதை பார்க்க சொன்னா?
அதே மாதிரி இதுவும் போச்சுடா.
அப்போ
நேரா நின்னுமா
வாரிய சரியா போச்சு.
பொம்பளை புள்ளைய தனித்தனியா வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே,
என்ன பண்ண போற?
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே,
நான் கொடுத்த சாயத்திலே
நான் கொடுத்த சாயச்சே. ஏன்டா லூசு போல
ஒடிச்சி ஒடிச்சி அளவட்ட போடுதடி
ஆரவட்டோ போடுதடி.
கொட்டாம்பட்டி கொடுக்க இந்த வெள்ள சாமி
என்னையா சொன்ன? என்ன சொன்ன?
உடுக்குமா?
ஒழுங்கா சொல்லு.
உனக்கு எப்படி கேட்டுச்சு?
ஆஹ் அதை நான் என் வாயால வேற சொல்லணும் பாக்க.
நீ அதை வாயில வச்செல்லாம் சொல்ல வேணாமா, சும்மா சொல்லு,
சும்மா எல்லாம் சொல்ல முடியாது.
சும்மா சொல்லு. உடுக்கு பாத்திருக்கியா? இன்னும் இறுக்கி பிடிச்சு அடிக்கிறது தெரியாது.
அதையும் சிக்கி பிடிச்சி அடிக்கிறது. அப்படா இதாதா
அடியே கொட்டாம்பட்டி கொடுக்க இந்த வெள்ள சாமி உடுக்கு,
கொட்டாம்பட்டி கொடுக்க இந்த வெள்ளச்சாமி கொடுக்க. ஓடு கொட்டாம்பட்டி கொடுக்க இந்த வெள்ளச்சாமி கொடுக்க. ஏறுறது ஏறப்பலாம்,
இறங்கினது மேலையாம்பட்டி,
இளைகிறது மேலையாம்பட்டி.
உனக்கு மட்டும் தனியா விட்டுருக்காங்கய்யா.
நாடகம் ஆரம்பிச்சது பத்தரைக்கு, நாங்க ஆடி முடிக்கிறது அஞ்சரைக்கு,
ஆடி முடிக்கிறது அஞ்சரைக்கு.
அடி தன்னே நன்னே நானே நன்னே
தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே. ஓடு தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே. ஓடு தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே.
ரத்தனப்பா ஹார்மோனியத்துக்கு
அப்புறம்
முத்துரத்தினம் மிருதங்கத்துக்கு
அடுத்து அடுத்து விடுப்பா.
பொம்மன் ரோடு கணேச ஆல்ரவுண்டுக்கு
நாடு ஓட்டு அடிக்கிறாள.
குத்தராண்டி வெள்ளசாமி டப்பாங்குத்து.
குத்தாம குத்துராடி வெள்ளச்சாமி டப்பாங்குத்து. தா ஏ தா ஏ தா ஏ தா. குத்தாம குத்துராடி வெள்ளச்சாமி டப்பாங்கு. ஏ தா ஏ தா.
வாமா. அடே அப்பா, காலையெல்லாம் இப்படி விரிக்கிற, ஒரே லூசா இருக்கோ ஆட்டம்.
என்னது யாருல லூசா இருக்கு? ஆ சரி, அப்படியா?
ஆமா, இவ்வளவு தூரம் பேசுற, ஆயிருச்சா?
என்ன ஆயிடுச்சா?
கீழே குனிஞ்சு பாரு.
ஏய், நான் வேற அவ கால கிரகமா குமிஞ்சு போயிடவாக்க.
மனுஷியா நீ?
என்னையா என்ன ஆயிடுச்சா ஆயிடுச்சானா என்னையா?
ஆயிருச்சா இல்லையா? கல்யாணம்
ஏன் மாப்பிள்ளைக்கு பார்த்து வச்சிருக்கீங்களா?
நாலு காலோட
ஏய், உனக்கு அது தேவல போ, பரவாயில்ல வச்சுக்கிறேன்.
கார்த்திகை மாசம் தான் கல்யாணங்கிறியோ? உன் பேர் என்ன?
என் பேரா? என் பேரு நக்குமா.
நக்குமாவா?
ஆமாயா.
சொல்லாத.
ஏயா
இந்தியா ரெண்டு ட்ரிப்பு தோத்ததுக்கு காரணமே அதுதான்.
சரியா, உன் பேர் என்ன?
My name is மானி வீக்கம்.
ஏன் எறும்பு கழிச்சுச்சோ?
எறும்பு கடிக்கல, பல்லு ஓம்பல்லு பட்டிருக்கு.
ஏயா சொல்லாதயா, மாணிக்கம் ஒழுங்கா சொல்லியா.
மாணிக்கம், I love you.
அப்படின்னா ஏ நீ மனுஷனா என்ன காதுல போய் என்ன போற?
நான் உன்னை காதல பண்றேன். சரி, மூக்குல
ஏ நீ மனுஷனே இல்ல, நீ எதுல வேணா பண்ண இருக்கு.
வாயில வேப்பூட்டு குத்தி கோயிலுக்கு காவடி.
கண்டிப்பா ரெண்டு பேருமே எடுப்பாங்க, கவலைப்படாத.
காதல்ல மொத்த நாலு
அனுபவப்பட்ட உங்களுக்கு தானே தெரியும்.
எஸ் பாயிண்ட் காதல், நோ பாயிண்ட் காதல், கரெக்ட் பாயிண்ட் காதல், கம்ப்யூட்டர் பாயிண்ட் காதல் பார்த்திருக்கியா?
சரி
இந்த எஸ் பாயிண்ட் காதல்ங்கிறது அந்த புள்ள காதலிக்காது. அந்த புள்ளைய காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் மட்டும் இவன் தாடியை வச்சுக்கிட்டே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டே திரிவான். அது எஸ் பாயிண்ட் காதல்.
சரி, அப்படின்னா
நோ பாயிண்ட் காதல் இருக்கே, அந்த புள்ள இன்னொரு பக்கம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிடும், இவன் தாடியை வச்சுக்கிட்டே திரிப்பான். இன்னொரு காதல் இருக்கு, கம்ப்யூட்டர் பாயிண்ட் காதல்.
எப்படி?
ரெண்டுமே காதலிப்பாங்க.
சரி
கற்பழிப்பெல்லாம் முடிஞ்சு எல்லாம் தற்கொலை முயற்சிக்கு வரும்.
சரி,
அப்படியெல்லாம் இல்லாம கம்ப்யூட்டர் பாயிண்ட் காதல் பண்ணுவோமா?
அப்படியா? பண்ணுங்க பாப்போம்.
ஒத்தையில போறையில அத்தமக புள்ளே சத்திருந்து பேசிடுவோம் மேலையா பட்டியல்ல.
ஒத்தையில பரியலையே அத்தமக உள்ளே சத்திருந்து பேசிட்டு சமயபுரம் இல்ல.
ஒத்தையில போறையில அத்தமக புள்ளே சத்திருந்து பேசிடுவோம் சமயபுரம் இல்லை. நம்ம சத்திருந்து பேசிடுவோம் சமயபுரம் இல்லை.
கொத்தாக பூப்பறித்து வச்சிடவா,
பூவெடுத்து கொண்டையில வச்சிடவா,
கொத்தாக பூப்பறித்து கொண்டையில வச்சிடவா, கோபமா இருந்ததினால் மாரியம்மே கோயிலுக்கு போட்டிடவா, கோபமா இருந்ததினால் மாரியம்மே கோயிலுக்கு போட்டிடவா, ஒத்தையில ஒரு இலைய அக்கமக உள்ளே
சட்டறிந்து பேசிடுவோம் சமயபுரம் இல்ல.
கோடாடி கொண்ட போட்டு கோயிலுக்கு போற புள்ளே,
கொண்ட போட்டு கோயிலுக்கு போற புள்ளே,
கோடாடி கொண்ட போட்டு கோயிலுக்கு போற புள்ளே, கொண்டமணி நட்டவனே கொஞ்சம் தமிழ் மகனே, கொண்டமணி நட்டவனே கொஞ்சம் தமிழ் மகனே, கொண்டாட்ட கண்ணாட்டி உலகத்திலே பார்த்ததில்லை. ஒத்தையில
ஒத்தையில ஒத்தையில போற இல்லையே அத்தமக உள்ளே, பேசிடுவோம் சமயபுரம் இல்ல.
சத்தமிருந்து
ஆமா
மந்தார பொழுதினிலே மாடு மேய்க்க போறவரே,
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 இந்த நேரம் நல்ல நேரம் என்னுடனே வந்ததடி,
இந்த நேரம் நல்ல நேரம் என்னுடனே வந்திரடி,
ஒத்தையிலே போடு என
சமயபுரம் இல்ல நாம
பேசிடுவோம் சமயபுரம் இல்லை. ஆ, என் கட்டி கரும்பே, என் கருவாட்டி எலும்பே, என் காணாங்கோழி சூப்பே, என் அருகில் வா மகேஷ் வா.
ஏடா நான் ஒருத்த உட்காந்துருக்கேன்ல, என்ன கட்டி பிடிக்கிறேன், முத்தம் பச்சு மச்சுன்னு கொடுக்குறேன்.
முச்சு முச்சுங்கா
அப்படித்தானே சொன்னேன்.
எல்லாம் நீ மாலை போட்டுக்கணும்
போடா அப்படி. இந்த ஏரியா பக்கமே நீ வரக்கூடாது.
மூஞ்ச பாரு.
இல்ல நீ ஆம்பளையா பொம்பளையாடா?
My God, this harmonious M K Rathanappa.
என்னப்பா
எங்க பாங்கன்னு என்ன பொம்பளை புள்ள
வரும் வரும்.
மான கட்டி பிடிச்சிக்கணுன்னே பண்ணி குறுக்க வந்து படுத்துக்கிடந்து.
இதானே அது
நீ தாடா அது.
போயிட்டாய். ஆற்றையும் நம்பலாம், பெரும் காற்றையும் நம்பலாம், கொல்ல வரும் வேங்கையும் நம்பலாம், செயலகத்திய பேசி மாதிரி நம்பாத என்ன தெரியாம சொன்னாங்க. வெம்புவால் விழுவால் பொய்யே, மேல் விழுந்தால் பொய்யே, கம்பளம் திம்பால் பொய்யே, சாக்கிறேன் என்பால் பொய்யே, நஞ்சினும் கொடியவளை நம்பிப்புட்டு பரதேசி நாயை விட கேவலமா தெரிஞ்ச அலையிற மிஸ்டர் ரத்தனப்பா. நல்லா இருங்கப்பா.
அடே காந்தா, வந்துருச்சுடா எனக்கு. அள்ளி அள்ளி கொடுத்தனடி காந்தா. ஒரே ஒரு ஏசி சிகரெட்டு.
எனக்கே கண்டுபிடிக்கிறத உனக்கு அப்படித்தான்டா வரும்.
ஏன்னா இந்த வியாதி எனக்கு வந்துச்ச மாதிரி இவ்வளவு சந்தோஷத்துல உட்காந்துருக்கீங்க. வேண்டாம் ஐயா, என் எதிரிக்கு கூட இந்த வியாதி வந்து விடக்கூடாது. நல்லா இருங்கப்பா. அடுத்த பிறவில நீங்க மானா பிறந்து புள்ள திங்க போறீங்க, நான் பண்ணியா பிறந்து சாக்கடைக்கு போறேன். ராசா நல்லா. காதல் காமத்தின் பிறப்பிடம். எண்ணி பாருங்கள் இளைஞர்களே, பெற்ற தாயை வெறுக்கக்கூடிய காதல், தான் பிறப்பதற்கு காரணமாக இருந்த தகப்பனை ஒதுக்கக்கூடிய காதல். காதல் காதல் என்ற சாதலை தேடும் இளைஞர்களே, அழகான முகத்திலே தாடியை வளர்த்துக் கொண்டு பேடி போல் திரியும் இளைஞர்களே, உங்கள் தாடிக்குள் இருக்கிறது ஆயிரம் கோடி விஷயங்கள். இந்த ஆயிரம் கோடி விஷயங்களிலே இதோ இந்த வெள்ளச்சாமியின் மன ஆறுதல் சொந்த பாடல் ஒன்றே ஒன்று. மஞ்சளுக்கு பூவே ஒன்னு மறக்க மனம் கூடலியே, மறக்க மனம் நினைச்சாலும் உறங்க மனம் வல்லையடி, மறக்க மனம் நினைச்சாலும் உறங்க மனம் வல்லையடி. ஓகே. போன போற பொம்பளை அவ பொழுது விடிஞ்சவ போல, போன போற பொம்பளை அவ பொழுது விடிஞ்சவ போல, பொட்டச்சிய காதலிச்சு ஏன் வாழ்க்கை என்ன கெட்டு போச்சு, பொட்டச்சிய காதலிச்சு ஏன் வாழ்க்கை என்ன கெட்டு போச்சு, போன போற பொம்பளை அவ பொழுது விடிஞ்சவ போல. மாமான்னு சொன்ன வார்த்தை மனச வந்து கொள்ளுதடி. அடியே என்ன அஞ்சு வயசுல மாமான்னு சொன்னியே, பதினாறு வயசுல என்ன அத்தான்னு சொன்னியே, அத்தான்னு சொன்ன மனம் பித்தாகி தவிக்கும் தவிப்ப பாத்தியாடி. மாமான்னு சொன்ன வார்த்தை மனச வந்து கொள்ளுதடி, அத்தான்னு சொன்ன வார்த்தை செத்து மனம் போச்சுதடி.
அத்தான்னு சொன்ன வார்த்தை கெட்டு மனம் போச்சுதடி.
அத்தான்னு சொன்ன வார்த்தை செத்து மனம் போச்சுதடி. போனா போற பொம்பளை
அவ லாலா. உனக்கென்ன வேலை நின்றாய் ஓ நந்தலாலா, உனதானை பாடுகின்றேன் நான் ரொம்ப நாளா. உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா. தாய்மடியில் பிறந்தோம், தமிழ் மடியில் வளர்ந்தோம், நடிகர் மலர்ந்தோம், நாடகத்தில் கலந்தோம். ததம் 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 ததம். ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை. ஆடாத மேடை இல்லை, போடாத வேஷம் இல்லை. சிந்தாத.